நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் விடுகின்றோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய், மருத்துவப்படி ஆயிரம் ரூபாய், பத்து அம்ச கோரிக்கை. என்ன வகையான பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓய்வூதியதாரர்கள், பென்ஷன்தாரர்கள், குறிப்பாக தமிழகத்தில் எந்த பகுதியை சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள், பென்ஷன்தாரர்கள் தங்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்க வேண்டும், மருத்துவப்படி ஆயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டும் உள்ளிட்ட ஏதேனும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா, ஏதேனும் அரசு தரப்பில் ஏதேனும் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் தங்களது பரிந்துரைகளை முன்வைத்துள்ளதா, தீர்மானங்கள் ஏதேனும் நிறைவேற்றப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் பென்ஷனர்களுக்கு தங்களது ஓய்வூதிய பணப்பலன்கள் பற்றிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும். அதேபோல் வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை ஓய்வூதியர்கள், முன்னாள் இராணுவ படை வீரர்கள் பயன்பெறும் வகையில் ஓய்வூதியர் குறைதீர்க்கும் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், மின்சாரத்துறை ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஓய்வூதியர்கள் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கூட்டமைப்பு சார்பில் அரசுக்கு தங்களது கோரிக்கைகளை முன்வைக்கும் வகையில் ஓய்வூதியர்கள் கூட்டங்களும் நடத்தப்பட்டு தங்களுக்கான கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைக்கும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வரு அந்த தீர்மானங்களை அரசுக்கு கோரிக்கையாக முன்வைக்கும் நடைமுறையும் பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தூத்துக்குடியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், எழுபது வயது ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீத உயர்வு வழங்க வேண்டும், அங்கன்வாடி பணியாளர், சத்துணவு பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வழங்க வேண்டும், மருத்துவப்படி ரூபாய் ஆயிரம் வழங்க வேண்டும், ஓய்வூதியர்களை பாதிக்கும் ஒன்றிய அரசின் வேலிடேஷன் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி விவிடி சிக்னல் சிதம்பரநாதர் சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமை வகித்தார். சங்க செயலாளர் சிவசுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். இதில் சங்க துணைத் தலைவர்கள் கணேசன், ஆறுமுகம், சண்முகவேல், இணை செயலாளர்கள் ஜெயகாந்தன், சுப்புலட்சுமி, அமைப்பு செயலாளர் சையது முகமது சரீப், பிரச்சார செயலாளர் அந்தோணிசாமி, தணிக்கையாளர் லட்சுமணன், செயற்குழு உறுப்பினர்கள் முகமது சுல்தான், முகைதீன் சாஹிப், மகளிரணி செயலாளர் அற்புதமணி ஜாய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த தகவல்கள் பற்றிய, கோரிக்கைகள் பற்றிய, தீர்மானங்கள், பரிந்துரைகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வேறிடும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.